ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாவது வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் காட்டும், உங்கள் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏழாவது வாரத்தில் வீக்கம், குமட்டல், சோர்வு போன்ற அறிகுறிகள் காணப்படும். இது எல்லாருக்கும் பொதுவாக இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கர்ப்ப அறிகுறிகள் தென்படும். செவன்த் வீக்கில் இன்னும் ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா இது டியூப்பில் இருக்கா இல்லை கர்ப்பப்பையில் வளருதா அப்படின்றதையும் செக் பண்ணுவாங்க டாக்டர். உங்களோட குழந்தையோட இதய துடுப்பும் நன்றாக வளர்ந்துருக்காவும் செக் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஒரு சிலர் அஞ்சாவது வாரமோ ஆறாவது வாரத்துலேயோ கன்சல்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏழாவது வாரத்தை உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையோட வளர்ச்சி வந்து முக்கிய உறுப்புகள்லாம் வளர தொடங்க ஆரம்பிச்சிருக்கும். இது வாரங்கள் கூட கூட அவங்களோட நுரையீரலும் செரிமான அமைப்பும் கரெக்டாக வளர தொடங்கும். அவங்களோட சிறிய முக அமைப்புகளும் வடிவமும் பெற தொடங்கும். இந்த வாரத்தில் அவங்களோட கை வந்து ஒரு துடிப்பு வடிவத்தில் இருக்கும். முக்கியமாக அவங்களோட தொப்புள் கொடி உருவாக்கம் இந்த வாரத்தில் நிகழும். இந்த தொப்புள் கொடி தான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் வளரக்கூடிய இடையான தொடர்பை உருவாக்கும். இது குழந்தையோட கழிவை நீக்க தொடங்கும். குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்தையும் தாயிடமிருந்து குழந்தைக்கு வந்து அனுப்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குழந்தை வேகமாக வளர்ந்து வரும். ஏழாவது வாரங்களில் அதோட அளவு வந்து ப்ளூபெர்ரி அளவு தான் இருக்கும். அது ஒரு அங்குலத்துக்கு மூன்றில் ஒரு பங்கு தான் இருக்கும். ஏழாவது வாரத்தில் குழந்தையிடம் எந்த வித்தியாசத்தையும் பார்க்க மாட்டேங்க. ரெட்டை குழந்தையாக இருந்தால் மட்டும்தான் வயிறு லைட்டாக வீங்கின மாதிரிக்கு இருக்கும். சிறிய தொப்பை கூட காட்டலாம். 3 மாதத்துக்கு மேலே தான் நமக்கு நல்லாவே வயிறு தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் உடலில் என்னென்ன அசௌகரியங்கள் ஏற்படும்னா, கடந்த வாரத்தை விட இந்த வாரத்தில் வந்து அதிக அசௌகரியம் ஏற்படும். சோர்வு, எரிச்சலையும் உண்டாக்கும். இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாதங்களில் வந்து குறைய தொடங்கும். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை வந்து நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. கிருமி தொற்றெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இறைச்சியை நன்றாக வேக வச்சு சாப்பிடணும். சமைப்பதற்கு முன்னாடியும் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கையை நன்றாக கழுவணும். உங்களுக்கு என்னென்ன அறிகுறி காட்டும்னா, அதிகப்படியான உமிழ்நீர் வாயில் சுரக்கும். அடிக்கடி வந்து மார்னிங் சிக்னஸ் ஏற்படும். அதாவது குமட்டல் வாந்தியுடன் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இது கன்சீவாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே இயல்பாக இருக்கும். இந்த வாரத்துலேருந்து உணவுலேருந்து நாட்டம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மாதிரிக்கு உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட், ஊறுகாலாம் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. சிலருக்கு இந்த வாரத்தில் ரொம்ப பசி இருக்கும். அப்படியே பசிச்சாலும் உங்களுக்கு சாப்பிட பிடிக்காம இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை நான் நாட்டம் நீங்கள் செலுத்தணும். இந்த மார்னிங் சிக்னஸ் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கும். அடுத்த 3 மாதத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடும். இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அஜீரண பிரச்சனை, இரைப்பை குடல் அறிகுறியெல்லாம் காமிக்கும். இதை குறித்து வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அது பொதுவாக ஹார்மோன்களின் ஏற்ற இறக்க காரணத்தினால இது ஏற்படுது. இப்படி உங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா உணவில் ஆப்பிள், ஓட்ஸு, வாழைப்பழங்கள்லாம் சேர்த்துக்கோங்க.
அதிகமான தண்ணி குடிங்க. இந்த வாரத்தில் லேசான ரத்தப்போக்கு ஏற்படலாம். அதிகரித்த ரத்தப்போக்கு இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது. ரத்தப்போக்கும் தொடர்ந்து இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா இது அபார்ஷனாக கூட இருக்கலாம். ஏழாவது வாரத்தில் கர்ப்பத்தில் லேசான தசைப்பிடிப்பு ஏற்படும். அடிக்கடி யூரின் போகிற பிரச்சனை ஏற்படும். ஏன்னா ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுறதுனால ரத்தத்தின் அளவு அதிகரித்து இதற்கு காரணமாக இருக்கும். கன்சீவ் ஆனதுமே அடிக்கடி யூரின் வருதுன்னு தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி குடிக்கணும். சிலருக்கு அதிக வெள்ளைப்படுதல் ஏற்படும். இந்த மணிக்கு இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு வந்து அதிகரிக்கிறதுனால அந்த ஹார்மோன் செயல்பாடு மாற்றத்தினால உங்களுக்கு தூக்கம் தூக்கமாக வரும். அதாவது சோர்வாகவே இருப்பீங்க எப்பயும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தலைவலியும் சேர்ந்து வரும். ரொம்ப டயர்ட்னஸாகவும் தலைவலி அதிகமாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஏழாவது வாரத்தில் உங்களோட மார்பகத்தின் அளவு வந்து அதிகரிக்க செய்யும். இதனால் உங்களுக்கு ப்ரா பத்தாமல் கூட போகலாம். உங்களோட உள்ளாடைகளை மாற்றிக்கிறது நல்லது. காட்டன் உள்ளாடைகள், லூஸான உடைகளையும் அணிய கற்றுக்கங்க. குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.